ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு சனி பெயர்ச்சி பண மழை நிச்சயம். பொதுவாகவே சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு தைரியம் மற்றும் சுகஸ்தானத்திற்கு பொறுப்புடையவர். இப்போ அவர் உங்கள் ராசிக்கு தனம் மற்றும் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமான குருவுடைய வீட்டில் அமர்றது நிச்சயமாக நல்ல தனவரவை ஏற்படுத்தும். ஏன்னா தனாதிபதியோட வீட்டில் தைரியம் மற்றும் சுகாதிபதி அமர்றதுனால உங்களுடைய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி நீண்ட நாள் நீண்ட வருடங்களுக்கு முன்னாடி ஒரு முதலீடு, ஒரு பணம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு இடமோ அல்லது நகையோ பொருளோ ஒரு முதலீடு அப்படின்னு இருந்தது, இப்போ இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதாவது ஒரு இடம் வாங்கி போட்டீங்க பல வருடத்துக்கு முன்னாடி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக, இப்போ அது நல்ல பாப்புலர் டபுள், அதாவது பல மடங்கு அதில் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதை சேல் பண்ணுறதன் மூலமாக பல மடங்கு தனம் பெறலாம். அப்படி இல்லைனாலும் அது பல மடங்கு உயர்ந்ததை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதன் பக்கத்தில் விற்கிற அந்த விலை உயர்வு உங்களுக்கு ஒரு திருப்தியை தரும். பரவாயில்லை, அப்போ நம்ம ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ ஓரளவுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு தன்மை நிச்சயமாக இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் மனசுக்குள்ளே ஒரு நிறைவை கொடுக்கும், தனத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தினால் தனவரவு ஏற்படும், பேர் புகழ் பெறும், பூர்வீகத்தினால் நன்மை உண்டு. அதாவது பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா நிச்சயமாக அது தீர்வு காணலாம், ஒரு முடிவுக்கு வந்துடும். அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க, நிச்சயம் நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தில் தடை தாமதம் இருந்தது, இப்போ ஒரு சுபருடைய வீடு குருவுடைய வீட்டில் இந்த சனி அமரும்போது அங்கே வந்து உங்களுக்கு நன்மையை மிகுதியாக செய்வார். என்னதான் சனி தடை தாமதங்கள் மந்தன்னு இருந்தாலுமே அவர் ஒரு இருக்கின்ற இடத்திற்கு தகுந்தாற் போல் தன்னை மாற்றிக்கக்கூடிய அந்த தன்மைன்றதுனால அவருடைய அந்த இயல்பு நல்ல விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும். தீமையை காட்டிலும் நன்மை மிகுதியாக இருக்கும். அதனால் நீண்ட ஒரு காலகட்டமாக உங்கள்கிட்ட வாங்கின ஒருத்தவங்க பணத்தை திரும்ப கொடுக்கல, இப்போ அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் பண வரவு அப்படின்றது நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ கையில் பணப்புழக்கம் இருக்கும். அது உங்களுடைய பணமாக இல்லைனாலும் இந்தாங்க இந்த பணத்தை அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அவங்கள பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கூட உங்ககிட்ட அந்த பணத்தை கொடுக்கறது உங்கள் கையில் பணம் பெறலும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் விருச்சக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
கடன் சுமையிலிருந்து மீளுவதற்கான வழிவகைகளையும் நிச்சயமாக காட்டும். அதனால் விருச்சக ராசி மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இனி படிப்படியான மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். எதை பற்றியும் நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன்னா தனாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட மற்றொரு வீடானது மீனம். அந்த இடத்துல போயிட்டு அமரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விதத்தில் தனம் வரும், கொடுத்த பணம் திரும்ப வரும், நகைகள் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கறது, நல்ல வருமானம் இருக்கும், பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது, பிள்ளைங்களால் உங்களுக்கு நன்மை உண்டு. தாயார் மூலமாக வருமானத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தாயார் குடும்பத்துக்கு நல்ல நன்மையை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். அதனால் இந்த காலகட்டம் தாய் வழி உறவுகளால் அனுகூலமான பலன் விருச்சக ராசி நிச்சயமாக பெறுவாங்க. அதே மாதிரி நீண்ட வருடங்களுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஒரு விஷயத்தினால பல மடங்கு ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் அமையும். பேர் புகழ் கௌரவ பதவி, நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, நல்ல வளர்ச்சி கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல பணவரவும் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு விருச்சக ராசி எதையும் பற்றி பெருசாக மனசில் யோசித்து குழப்பிக்க வேணாம். நிச்சயமாக நல்ல விதமாக எல்லாமே மாறும். அதீத முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் இனி வெற்றி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பேர் புகழ் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு வாங்கி அதை விற்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுற அந்த புரோக்கரேஜில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல தனவரவு, பேர் புகழ் கிடைக்கும். நல்ல விதத்தில் நிலையான முன்னேற்றம் இருக்கும். விருச்சக ராசிக்கு அற்புதமான பண வரவு ஏற்படும். மனதில் கவலை கொள்ள வேண்டாம். படிப்படியாக உங்களுடைய நிலைமைக்கு தகுந்தாற் போல உயர்வு இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்தாற் போல் முன்னேற்றம் இருக்கும். கவலை வேண்டாம், நிச்சயம் நல்லது நடக்கும். எதை பற்றியும் யோசித்து குழப்பிக்காதீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.